விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப் போகும் பகுதி தானியே அதிகாரம் ஏழு தானியேல் கண்ட கனவு நான்கு விலங்குகள் பாபிலோனிய அரசனாகிய பெல்ட் ஷாப்சரின் முதலாண்டில் தானியேல் கனவு கண்டார் அவர் படுத்திருக்கையில் அவரது மன கண்முன் காட்சிகள் தோன்றின பிறகு அந்த கனவை எழுதி வைத்து அதை சுருக்கமாக சொன்னார் தானியேல் கூறியது இரவில் நான் கண்ட காட்சியில் வானத்தின் நான்கு திசை காற்றுகளும் பெருங்கடலை கொந்தளிக்க செய்தன அப்பொழுது நான்கு பெரிய விலங்குகள் மேல் எழும்பின அவை வெவ்வேறு உருவம் கொண்டவை அவற்றுள் முதலாவது உடைய சிங்கத்தை போல் இருந்தது நான் பார்த்து கொண்டிருக்கையில் அதன் ரெக்கைகள் பிடுங்கப்பட்டன அது தரையின்று தூக்கப்பட்டு மனிதனைப் போல் இரண்டு கால்களில் நின்றது அதற்கு மனித இதயமும் கொடுக்கப்பட்டது அடுத்து வேறொரு இரண்டாம் விலங்கை கண்டேன் கரடியை போன்ற அந்த விலங்கு பின்னங்கால்களை ஊன்றி எழுந்து நின்றது தன் மூன்று எலும்புகளை தன் வாயின் பற்களுக்கு இடையில் ஏராளமான என்று அதற்கு சொல்லப்பட்டது இன்னும் நோக்குகையில் வேங்கை போன்ற வேறொரு விலங்கு காணப்பட்டது அதன் முதுகில் பறவையின் ரெக்கைகள் நான்கு இருந்தன அந்த விலங்குக்கு நான்கு தலைகள் இருந்தன அதற்கும் ஆளும் உரிமை கொடுக்கப்பட்டது இவற்றுக்கு பிறகு இரவின் காட்சியில் கண்ட நான்காம் விலங்கு அஞ்சி நடுங்க வைக்கும் தோற்றமும் மிகுந்த வலிமையும் கொண்டதாய் இருந்தது அதற்கு பெரிய இரும்பு பற்கள் இருந்தன அது தூள் தூளாக நொறுக்கி விழுங்கியது எஞ்சியதை கால்களால் மிதித்து போட்டது இதற்கு முன் நான் கண்ட விலங்குகளுக்கு இது மாறுபட்டது இதற்கு பத்து கொம்புகள் இருந்தன அந்த கொம்புகளை நான் கவனித்துப் பார்க்கையில் அவற்றின் நடுவில் வேறொரு சிறிய கொம்பு உளைத்தது அதற்கு இடமளிக்கும் வகையில் முன்னைய கொம்புகளுள் மூன்று வேரோடு பிடுங்கப்பட்டன அந்த கொம்பில் மனித கண்களைப் போல கண்களும் பெருமை பேசும் வாயும் இருந்தன நான் பார்த்து கொண்டிருக்கையில் அரியணைகள் அமைக்கப்பட்டன தொன்மை வாய்ந்தவர் அங்கு அமர்ந்தார் அவருடைய ஆடை வெண் பனி போலவும் அவரது தலைமுடி தூய பஞ்சு போலவும் இருந்தன அவருடைய அரியணை தீ அதன் சக்கரங்கள் எரிநெருப்பாயும் இருந்தன அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது பல்லாயிரம் பேர் அவருக்கு பணி புரிந்தார்கள் பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமர்ந்தது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன அந்த கொம்பு பேசின பெருமை மிக்க சொற்களை முன்னிட்டு நான் அதை கவனித்து பார்த்தேன் அப்படி பார்க்கையில் அந்த விலங்கு கொல்லப்பட்டது அதன் உடல் சிதைக்கப்பட்டு நெருப்பிற்கு இரையாக்கப்பட்டது மற்ற விலங்குகளிடமிருந்து அவற்றின் ஆட்சி உரிமை பறிக்கப்பட்டது ஆயினும் அவற்றின் வாழ்நாள் குறிப்பிட்ட கால நேரம் வரை நீட்டிக்கப்பட்டது இரவில் நான் கண்ட காட்சியாவது வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார் இதோ தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார் அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார் ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும் அவரது உரிமை என்று உள்ளதாகும் அதற்கு முடிவே இராது அவரது அரசு அழிந்து போகாது ஆகிய நான் உள்ளம் கலங்கினேன் மனக்கண்முன் தோன்றிய காட்சிகள் என்னை அச்சுறுத்தின அங்கு நின்று கொண்டிருந்தவர்கள் ஒருவரை அணுகி இவற்றிற்கெல்லாம் பொருள் என்ன என்று கேட்டேன் அவர் அவற்றின் உட்பொருளை எல்லாம் எனக்கு விளக்கிக் கூறினார் இந்த நான்கு விலங்குகளும் உலகில் எழும்பப் போகும் நான்கு அரசர்களை குறிக்கின்றன ஆனால் உன்னதரின் புனிதர்கள் அரசுரிமை பெறுவர் அந்த அரசுரிமையை என்றும் ஊழி ஊழி காலமும் கொண்டிருப்பர் மற்ற விலங்குகளில் நின்று மாறுபட்டு மிகவும் வைக்கும் தோற்றத்துடன் இரும்பு பற்களும் வெண்கல நகங்களும் எஞ்சியதை கால்களால் மிதித்து போட்ட அந்த நான்காம் விலங்கை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினேன் அதன் தலையில் இருந்த பத்து கொம்புகளை பற்றியும் மூன்று கொம்புகள் தன் முன்னிலையில் விழுந்து போக அங்கே முளைத்த கண்களும் பெருமையாக பேசும் வாயும் கொண்டிருந்த ஏனையவற்றை விட பெரிதாக தோன்றிய அந்த கொம்பை பற்றியும் தெரிந்து கொள்ள விரும்பினேன் நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு புனிதர்களுக்கு எதிராக போர் புரிந்து அவர்களை வென்றது தொன்மை வாய்ந்தவர் வந்து உன்னதரின் புனிதர்களுக்கு நீதி வழங்கும் வரையிலும் உரிய காலத்தில் புனிதர்கள் அரசுரிமை பெறும் வரையிலும் இவ்வாறு நடந்தது அவர் தொடர்ந்து பேசினார் அந்த நான்காம் விலங்கோ உலகில் தோன்ற போகும் நான்காம் அரசை குறிக்கின்றது இது மற்றெல்லா அரசுகளை விட வேறுபட்டதாகும் உலகம் முழுவதையும் அது மிதித்து தூள் தூளாக நொறுக்கி விழுங்கிவிடும் அந்த பத்து கொம்புகளோ இந்த அரசு நின்று தோன்றவிருக்கும் பத்து மன்னர்களை குறிக்கின்றன அவர்களுக்குப் பிறகு மற்றொருவன் எழும்புவான் முந்தினவர்களை விட வேறுபட்டிருப்பான் மூன்று அரசர்களை முறியடிப்பான் அவன் உன்னதற்கு எதிரான சொற்களை பேசுவான் உன்னதரின் புனிதர்களை துன்புறுத்துவான் வழிபாட்டு காலங்களையும் துருச்சோட்டத்தையும் மாற்ற நினைப்பான் மூன்றரை ஆண்டுகள் புனிதர்கள் அவனது கையில் ஒப்புவிக்கப்படுவர் ஆனால் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமரும் அவனது ஆட்சி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு எரியுண்டு ஒன்றுமில்லாது அழிக்கப்படும் ஆட்சியும் அரசுரிமையும் வானத்தின் கீழுள்ள உலக அனைத்திலும் உள்ள அரசுகளின் மேன்மையும் உன்னதரின் புனித மக்களுக்கு தரப்படும் அவர்களது அரசு என்றென்றும் நிலைக்கும் அரசு எல்லா அரசுகளும் அவர்களுக்கு பணிந்து கீழ்ப்படியும் இத்தோடு விளக்க முடிகிறது ஆகிய நான் என் நினைவுகளின் பொருட்டு மிகவும் கலங்கினேன் என் முகம் வெளிரியது ஆயினும் இவற்றை என் மனத்திற்குள் வைத்துக் கொண்டேன் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்